ஏன்னா நீங்க எல்லாம் சொன்னீங்க அம்பேத்கர் பெரியார் எல்லாம் கூண்டுல வச்சிருக்காங்க, கூண்டை உடைக்கணும்ட்டு. அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த அம்பேத்கர் மணிமண்டபத்தை திறப்போங்க. இங்க இருக்கக்கூடிய லைப்ரரியை படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்டா இவன் இப்படி எல்லாம் சொல்றான்? நான் வந்து இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிரானவன் அல்ல, அதையும் தெளிவுபடுத்திடுறேன். ஏன் இதை சொல்றேன்னா, கடந்த 14 ஏப்ரல் 4 2024 அன்று அம்பேத்கருடைய பிறந்த நாள் அன்று அம்பேத்கர் சிலை முன்னால் காலையில 8 மணிக்கு ஒரு தலித் இளைஞனும் தலித் அல்லாத ஒரு பெண்ணின் திருமணத்தை நடத்தி வைக்கிறது. நடத்தி வைக்கிறதுனா ஒண்ணும் இல்ல, அவங்க வாழ்க்கை ஏற்பு இணையேற்பு ஒப்பந்தம். இவங்க வீட்டுல ஒரு 10 பேர், அவங்க வீட்டுல ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. அதற்கு அனுமதி கொடுக்கல, உள்ள வர முடியல. முதல்வர் வரத வேண்டான்னு சொல்றீங்க. அன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள், பட்டியலின மக்கள் தெருவில் அங்க வந்து நிறைய பேர் நிக்கிறாங்க. நாங்க நிக்கிறோம், தோழர் தியாகு நிற்கிறார், பேராசிரியர் சிவகுமார் இருக்கிறார், இந்த தம்பதிகள் இருக்கிறார்கள், புதுசா திருமணம் ஆகிறவங்க. விட முடியாதுன்ட்டாங்க. நாங்க சொன்னோம், ஐயா முதல்வர் வரத எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை, அவர் வந்தார்னா எங்களை வந்து போலீஸ் வந்து வளைச்சிக்கிட்டோம், அதுக்கும் எங்களுக்கு தெரியல வெளில போயிடுறோம். எங்களை போய் திருமணம் வந்து அம்பேத்கர் சிலை முன்னாடி பண்ற அனுமதி இங்க நாங்க 5 நிமிடத்தில் திருமணத்தை முடியாது. அப்புறம் கேட்டுக்கு அந்த பக்கமா இருந்து நாங்கள் திருமணத்தை முடித்து கொண்டு இந்த அரசுக்கு விரோதமானவர்கள் அரசில் இருக்கக்கூடிய காவலர்கள் தான் சொல்லிட்டோம். நாங்க இல்ல, நாங்க இந்த அரசுக்கு ஆதரவா இருப்போம், நிச்சயமா இந்த எதிர்காலத்துல இருக்கும், அது ஒண்ணும் சந்தேகம் இல்லை. என்ன விமர்சனம் செய்தாலும் இந்த அரசுக்கு ஆதரவாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு 2-3 செய்திகளை சொல்லிட்டு நான் வரணும்னு நினைக்கிறேன். 1949 நவம்பர் 26 அன்று அரசமைப்பு அவை அரசமைப்பு சட்டத்தை நவம்பர் 26 ஏற்றுக்கொண்டு ஜனவரி 26 மகாத்மா காந்தி அவர்கள் காங்கிரசும் பூரண சுயராஜ்யம் என்ற கோரிக்கையை வைத்தது 1930 ஜனவரி 26. அதனாலதான் ஜனவரி 26. இந்த தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதான் என்னுடைய நோக்கமாக நான் பார்க்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, அம்பேத்கர் அரசமைப்பு அவையில நம்ம எல்லாம் சொல்றோம் டிராப்டிங் சேர்மனா இருந்தாரெல்லாம். ஆனா அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்?
அவர் மராட்டிய மாநிலத்தை சேர்ந்தவர், மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் எங்க இருந்து 1946ல அரசமைப்பு அவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சொல்றாரு பக்கத்துல அவரு, காதுல கேக்குதா? பெங்கால், கிழக்கு வங்கம், வங்கம் கூட இல்லை, கிழக்கு வங்கத்தில் இருந்து, அதாவது இன்றைய பங்களாதேஷ் பகுதியில் இருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏன் கிழக்கு வங்கத்துக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா அப்போது இந்தியாவில் வலிமையான அரசியல் சக்தியாக இருந்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். அங்க அவரை வந்து உறுப்பினராக ஆவதற்கு அவர்கள் அனுமதிக்க தயாராக இல்லை. வல்லபாய் பட்டேல் என்ன சொல்றாருன்னா, அவரு அரசமைப்பு அவையில வாசல் வழியாகவோ ஜன்னல் வழியாகவோ எது வழியாகவோ உள்ள வர அனுமதிக்க மாட்டேன். ஆனா அதனாலதான் பெங்கால்ல நின்று ஜெயிச்சு வர்றாரு 46ல. ஆனால் அந்த பதவி நீண்ட நாள் நிலைக்கவில்லை. அது ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது கிழக்கு வங்கம் பாகிஸ்தானோட போயிடுச்சு. அதனால அவர் வந்து மீண்டும் தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலவரம் வருது. அப்ப தேர்ந்தெடுக்கும் போது 47ல, அதுக்கு முன்னாலதான் 17/12/1946 கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளில அவருடைய முதல் உரை இருக்கு பாருங்க. அந்த முதல் உரை காங்கிரஸ்காரர்களை மாற்றி அவர்களே வந்து அவரை உறுப்பினர் ஆவதற்கு அவங்க ஏற்பாடு பண்றாங்க. அந்த உரையில கொடுத்திருக்காங்க 17/12/46, அதாவது 9 அல்லது 10/12/46 தான் முதல் முதல்ல கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி கூடுது. அப்போ 46ல முஸ்லீம் லீக் கூட நான் 93 பேர்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட அவர்கள் அனைவரும் பகிஷ்கரிக்கிறார்கள். அதில் அப்போ அந்த அங்க வந்து நோக்கம் என்ன, கான்ஸ்டிடியூஷனுடைய நோக்கம் என்னன்றதை வந்து நான் 11/12 என்று நினைக்கிறேன். நேரு அவர்கள் அங்க சொல்றாரு எங்க நோக்கம் என்னன்ட்டு. அதன் பேரில் விவாதம் நடக்கிறது. விவாதம் நடக்கும் போது இவர் அம்பேத்கர் அவர்களை இந்த 17/12 அன்னைக்கு அவர் ஷெட்யூல்டு மீட்டிங் கிடையாது. முக்கியமான தகவல் நீங்க பார்க்கணும். ஏன்னா அங்கே கூட்டத்துல யார் யாருக்கு எப்போ பேசணும்ன்றதுல முன்கூட்டியே சொல்றோம். அவரை திடீரென்று அழைத்து அப்போது பேசிய உரை இந்த உரை. அதை அவர் சொல்லுவாங்க. எனவே இப்போ இந்த தகவலோட நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து யார் அவர் வரக்கூடாது என்று நினைத்தார்களோ அவரை வருவதற்கான ஏற்பாட்டை செய்தது இந்த உரை. அதான் அந்த உரை, அந்த உரையை இன்னைக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து இறுதி நாள் அந்த 25/11/1949 அன்று பண்ண ரெண்டாவது உரை. இத இன்னும் அதுக்கு இதை சொல்லிட்டு இன்னும் 2-3 செய்திகளை சொல்லிடணும். ஒரு சிந்தனை செல்வன் ஒரு பெரிய கேள்வி கேட்டார்.
தமிழ்நாட்டில் பெரியாரை அங்கீகரிக்கிறார்கள். யாரு? சூத்திரர்கள் அங்கீகரிக்கிறார்கள், பஞ்சமர்கள் அங்கீகரிக்கிறார்கள். அப்படியே சொல்ல மாட்டோம், அதான் அது. ஆனால் ஏன் அம்பேத்கரை சூத்திரர்கள் அங்கீகரிக்கவில்லைன்னு கேட்கிறார். இந்த கேள்வி இப்படி கேட்டா சரியா இருக்கும், நான் சொன்ன மாதிரி கேட்டா. அதுக்கு என்ன, நான் 2-3 விஷயம் சொல்றேன். நான் படிச்ச காலேஜ் லா காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு வந்து பின்னாடி அம்பேத்கர் லா காலேஜ்னு வச்சாங்க. அம்பேத்கர்ன்ற பேரை போட மாட்டேன்னு சொல்லி பெரிய தகராறு நடந்தது. சரி, லா காலேஜ்ல, தெரியுங்களா? சரி, வேங்க வயல் என்ன, இன்னும் பல கோயில்கள்ல ஆயிரக்கணக்கான கோயில்கள் இன்னும் உள்ள போக முடியாதே. அப்போ அதான காரணம். எப்படி நான் இன்னும் சொல்றேங்க, இன்னும் அதிகபட்சமா சொல்றேன். பட்டியல் இனமே 76 சாதிகள் இருக்கு தமிழ்நாட்டுல. 76 சாதிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா? ஏன்னா அம்பேத்கர் சொல்றாரு, சாதி என்பது அதுதான் படிக்கட்டு. நான் கேட்கிறேன், தோழர் சிந்தனை செல்வனையோ தோழர் திருமாவையோ மற்ற பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் தலைவராக ஒத்துக்கொள்வார்களா? அதாங்க, அதான் என்னுடைய பதில். அவர் இல்லை, அதுக்காக சொல்றேன். ஏன் வந்து பெரியாரை ஏற்றுக்கொள்பவர்கள் அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ள, இதுதான் காரணம். அவர் என்ன சொல்றார், அம்பேத்கரே நான் இந்துவாக சாக மாட்டேன் என்ற புத்தகத்துல அவரு அதுல அது ஒரு உரை, அந்த உரையில சொல்லுவாரு, அவர் மகர், இங்க அவர் மகர் என்ற பட்டியலினத்தை சேர்ந்தவர். நான் சொல்லுவதை மகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், மாங்குன்றது அங்க இங்க இருக்க மாதிரி ஏன் தேவேந்திர குல வேளாளர் அருந்ததியர் மாதிரி அங்க மாங்குகள் ஏற்றுக்கொள்வார்களான்றார். அப்போ இன்னைக்கு அதே நிலைமை தான். சாதி அமைப்பு இருக்கும் வரை இந்த பிரச்சனை இருக்குங்க. எனவே இங்க சொன்னாங்க பாருங்க, அவர் வந்து முகப்புரையில் அவர் சொல்றது வந்து 4 செய்திகள் என்ன கேட்டா, ஒண்ணு சமத்துவம், அதான் ஈக்குவாலிட்டி, சகோதரத்துவம் ஃப்ரெட்டர்னிட்டி, சுதந்திரம் லிபர்ட்டி, அப்புறம் ஜஸ்டிஸ் நீதி, சோசியல் எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல். அதனால இந்த 4 சொல்றாங்க. 5 தூண் வச்சதுல நான் 4 சொல்றேன். அந்த 4 தூண்கள்ல குறிப்பாக 3 தூண்களை பற்றி அவர் 25/11/49 அவர் சொல்றாரு. என்னன்னா லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி. இந்த 3 இருக்கு இல்லையா, இந்த மூன்றும் ஒரு ட்ரினிட்டின்ற, மூன்றும் ஒன்றாக இருக்கு. அது ஒன்றிலிருந்து ஒன்றை எடுத்து விட்டால் அது அவ்வளவுதான், மனித சமூகம், ஹியூமன், மனிதனே கிடையாதுன்றாரு. அப்போ இதை எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னா தோழர்கள்.